வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் அதில் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்க தடை விதித்து தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு போக்குவரத்து கழகம் பொதுமக்களுக்கு சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறது. அதில் விதிமுறைகளை மீறி இயங்கும் பேருந்துகளில் பொதுமக்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்றும், மீறி பயணம் செய்தால் ஆம்னி பேருந்தின் உரிமையாளரிடம் பாதிப்பின் நிவாரணம் பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல விதிகளை மீறி செயல்படும் ஆம்னி பேருந்துகளால் ஆண்டுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்படுவதாகவும் அரசு போக்குவரத்து கழகம் கூறியுள்ளது. மேலும் அகில இந்திய சுற்றுலா அனுமதி பெறாமல் வெளிமாநில பதிவெண் கொண்டு இயங்கும் பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் போக்குவரத்து துறை எச்சரித்துள்ளது.